வணக்கம். S S media YouTube channel Somu வழங்கும் தாலி கயிறு மாற்றும் பொழுது கவனிக்க வேண்டிய அவசியங்கள். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா தாலி சரடு பெண்கள் வந்து மேலே தெரிவது போன்று அணிவது கூடாது. இப்ப மேலன்னா சேரீக்கு மேலேயோ அவங்க போட்டுருக்க சுடிதார்களுக்கு மேலேயோ வெளியில் தெரியும்படி தெரியும்படி அணிந்து கொள்வது அது கூடாது. ஏன்னா அந்த தாலி வந்து எப்பயுமே சேரீக்குள்ள நம்ம போட்டுருக்க ட்ரெஸ்ஸுக்குள்ள மறைத்து வைக்க வேண்டும். இல்லை என்றால் அது மேலோ மேலாக இருந்துச்சுன்னா குடும்பத்துல வந்து அடிக்கடி கணவனுக்கும் தங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்துட்டே இருக்கும், சண்டை வந்துட்டு இருக்கும், பிரிவினை வந்துட்டு இருக்கும். அடுத்ததாக தாலி கயிற்றினை நம்ம அடிக்கடி வந்து மாற்றவும் கூடாது. இப்ப திடீர் திடீர்னு மாற்றுவது, திடீர்னு குடும்பத்துல சண்டை வரும்பொழுது தாலி கயிற்றை கழட்டி வைப்பது, இது வந்து குடும்பத்துல வந்து ஆகாத ஒரு காரியம். ஏன்னா அந்த தாலி கயிற்றினை நம்ம வந்து கழட்டி வைப்பதனாலேயோ அடிக்கடி மாற்றுவதன் மூலமாகவோ நமக்கு வந்து மகாலட்சுமி அனுகிரகமானது கிடைக்காம போகும். கணவருக்கு விபத்துக்கள், உடல் உபாதைகள் இந்த மாதிரி கூடும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா தாலி கயிற்றை மாற்றும் நாட்கள் என்பது உங்களுக்கு திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை உகந்த நாட்களாக இருக்கிறது. அந்த உகந்த காலங்களில் தாலி கயிற்றை மாற்றுகின்ற போது நம்ம கழுத்துல இருக்கக்கூடிய தாலி கயிற்றை இறக்குவதற்கு முன்பு அந்த கயிற்றினை இருக்கும்போது இன்னொரு கயிற்றினை கட்டி பின்னர் பழைய கயிற்றினை இறக்கி அதில் பாலில் போட்டு ஓடு நீர்கள்ல செலுத்துவது சிறப்பான ஒன்றாகும். அது மட்டும் இல்லாம ஊர்களில் ஒவ்வொரு ஊர்கள்லையும் சிவன் ஆலயங்கள் இருக்கும், முருகனுடைய ஆலயங்கள் இருக்கும். அந்த ஆலயத்திற்கு முன்பு திருக்கல்யாணங்கள் நடைபெறும். அந்த இடத்துல தாலி கயிறு மாற்றுவது சிறப்பான பயனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாத வருஷத்துக்கு இரண்டு முறை மாற்றலாம். இரண்டு முறைகள் வந்து தாலி கயிற்றினை மாற்றலாம். ஆடி மாதங்கள்ல ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்கன்று தாலி கயிறை மாற்றுவது உகந்ததாகவும் இருக்கிறது. சொல்லியிருக்கிற மாதிரி தாலி கயிற்றினை மாற்றும் போது கணவனுடைய ஆயுள், ஆரோக்கியம், குடும்பத்தினோட மகிழ்ச்சி, சுக வாழ்க்கை, இது அனைத்துமே சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை இந்த குறுகிய வீடியோ மூலமாக இந்த தகவலை பரிமாறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.